அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குள்ளான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சோனியா அப்படிங்கிற பேருடைய உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து மேல் ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். சோனியா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வழிபாட்டு ஸ்தலம், கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்கும். மூணாவது பாயிண்ட், எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் மனசு தடுமாற்றம் இருக்கும். நாலாவது பாயிண்ட், நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க, ஆனால் பகலில் நல்லா தூக்க கறக்கமாக இருக்கும் உங்களுக்கு. அஞ்சாவது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ உண்டு. இதோடைய வாஸ்து குற்றம் வீட்டுக்கு ஆகாதுங்க. இது சம்மந்தமான பரிகாரங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஏழாவது பாயிண்ட், யூரின்ல பிளட் லீக்கேஜ் பிரச்சனையாக பிரச்சனைகள்லாம் சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லது வெள்ளை அல்லது உங்களுக்கு வந்து பீரியட் செய்த வெள்ளைப்படுற பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்டாவது பாயிண்ட், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், எட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், ஃபைனான்சியல் பிரச்சனை, பண நெருக்கடி இருக்கும். பதினாலாவது பாயிண்ட், அலைச்சல் டிராவல் விரும்பியா இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், மோஷன் பிரச்சனை உண்டு. பதிமூணாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சிருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் படிச்சிருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ரெண்டு அப்பாவுக்கு வந்து ரெண்டு பேர் இருக்குங்க, வச்ச பேருன்னு கூப்பர் பேர் ஒன்றாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினேழாவது பாயிண்ட், அப்பா முன்கோபியாக இருப்பார். பதினெட்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பத்தொன்பதாவது பாயிண்ட், வெளியில வெளியாட்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் இருக்குங்க, ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை எந்த ஒரு விஷயத்தையும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இருபதாவது பாயிண்ட், பூரிக்கு துட்டு மாறி இருப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்திறமை உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும் தான் கௌரவம் பார்ப்பார். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், வேலை தொழில் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்க உங்களை வந்து போட்டு கொடுப்பாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்க பகையாவாங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், நல்ல கௌரவமான வேலை அமையும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், வேலையில் உயர்நிலை அடையக்கூடிய யோகம் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், டிசிப்ளின் எதிர்பார்ப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட், மாமியார் டாமினேட்டடாக இருப்பாங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், நகை அடமானம் வச்சிருப்பீங்க.
முப்பத்தி மூணாவது பாயிண்ட் அடிக்கடி வேலை தொழில இடமாற்றத்தை சந்திப்பீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் இடம் வீடு யோகம் உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் யாராவது தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் கூட அக்செப்ட் பண்ணிக்கிடுவீங்க. ஆனால் பொய் சொன்னால் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் அப்பா அல்லது தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் இஎன்டி பிரச்சனை உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கடவுள் பக்தி உள்ள கணவர் அமைவார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் கணவரால் மன கஷ்டம் மன கஷ்டத்தை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் கணவரால் அவமானங்கள் தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் கணவருக்கு வந்து ஃபேமிலி லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட் அவ்வளோவாக இருக்காது. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். அந்த பெண் குழந்தை வந்து ஒரு நாளில் இறந்து போனாலும் பெண் குழந்தை கன்னி கன்னி தான். பிறந்து ஒரு நிமிஷத்தில் இறந்து போனாலும் கன்னி கன்னி தான். உங்களுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ கண்டிப்பாக அந்த கன்னி ஒரு பெண் குழந்தை இறந்திருக்கும். அவசியம் அந்த கன்னி தெய்வத்தை வழிபடணும். கன்னி தேவதை வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற ஒரு புத்தகம் போட்டிருக்கிறேன். டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கன்னி தேவதை அப்படிங்கிற குடும்பத்தில் உதிச்ச தேவதைங்க. ஸோ அவசியம் அதை வழிபடணும். எந்த ஜாதி எந்த மதமாக இருந்தாலும் கன்னி தெய்வ வழிபாடு அவசியம் செய்யணும். சரிங்களா? இத்துடன் சோனியா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.